Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
உண்ணாவிரத போராட்டத்தை வெற்றிகரமா நடத்தி முடிச்ச சந்தோஷத்துல இருக்காங்க ஓ.பி.எஸ் அணியினர். உண்ணாவிரத போராட்டம் ஓ.பி.எஸ் தரப்புக்கு உற்சாகத்தை தந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முதலா உண்ணாவிரத போராட்டத்துக்கு அனுமதி கேட்டப்போ காவல்துறை அனுமதி தரல. ஆனா திமுக ஆட்சி காலத்துல அப்போ அதிமுக தரப்பு திமுக அமைச்சர் சுரேஷ் ராஜனை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு கன்னியாகுமரியில போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க. அப்போ திமுக அரசு இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஆனா நீதிமன்றத்துல இதுக்கான உத்தரவு கேட்டப்போ நீதிமன்றம் உத்தரவு அளிச்சது. இந்த நகலை கமிஷனர் ஜார்ஜ் கிட்ட கொடுத்து அனுமதி வாங்கியிருக்காங்க ஓ.பி.எஸ் தரப்பு. அது மட்டும் இல்லாம ஆலோசனையும் சொல்லியிருக்காங்க காவல்துறை தரப்புல இருந்து. என்னன்னா, சேப்பாக்கத்துல நீங்க உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துனீங்கன்னா நிறைய பேரை உட்கார வைக்க முடியாது, அதனால உங்க போராட்டத்தை ராஜரத்னம் ஸ்டேடியம்க்கு மாத்திக்கோங்க அப்படின்னு ஆலோசனையும் சொல்லி அனுமதியை வழங்கினாங்க. IT wing OPS அன்னைக்கு ரொம்ப பக்கபலமா ரைட் ஹேண்ட் மாதிரி செயல்படுறதுன்னா IT wing தான். இணையதளத்துல ஓ.பி.எஸ் தரப்புக்கு சாதகமாகவும் சசிகலா தரப்புக்கு பாதகமாகவும் தகவலை பரப்பிட்டு வர ஒரு முக்கியமான பங்காற்றிட்டு இருக்கிறது இந்த IT wing தான். இந்த ஐடி விங்கோட பங்கு என்னவா இருந்ததுன்னா, இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க எல்லார்கிட்ட இருந்தும் அவங்க டேட்டா பேஸை கலெக்ட் பண்றது, அதாவது அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், அட்ரஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ஃபியூச்சரில் நடக்க போகிற போராட்டங்கள் எல்லாத்துக்குமே அவங்களோட உறுதுணையோட ஹெல்ப்பை வாங்கிக்கணும் அப்படிங்கிறதா இவங்களோட பிளான். மொத்தத்தில் இவங்களோட கான்டாக்ட்லாம் சேர்த்து இப்போ ஒரு பெரிய வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஓ.பி.எஸ் தரப்புக்கு எல்லாவித ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருக்கிறது, ஒரு முக்கியமான பங்காற்றிட்டு இருக்கிறது IT wing. உண்ணாவிரத போராட்டம் வெற்றி அப்படின்னு சொன்னாலும் 3 மாவட்டத்தில் பிசு பிசுத்து போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை. தஞ்சாவூர், திருவாரூர்ல சசிகலா தரப்புக்கு நிறைய ஆதரவாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அங்க ஓ.பி.எஸ் தரப்பால போராட்டத்தை வெற்றிகரமா நடத்த முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி புதுக்கோட்டையில இவங்களுக்கு சரியான நிர்வாகிகள் கிடைக்காததுனால அங்கேயும் போராட்டம் கொஞ்சம் பிசு பிசுத்து போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா ரொம்ப பாசிட்டிவா ஃபியூச்சர்ல இந்த 3 மாவட்டங்களையும் நாங்க பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓ.பி.எஸ் தரப்பு. உண்ணாவிரதம் தந்த உற்சாகம். உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னு ஐடியா கொடுத்தது முன்னாள் அமைச்சர் KP Munusamy தான். இந்த உண்ணாவிரதம் போராட்டத்தை முடிச்சோன்னே வெற்றி பெற்ற மகிழ்ச்சியோட அதோட ரெஸ்பான்ஸை பார்த்துட்டு ஓ.பி.எஸ் அவர்கள் தனக்கு நெருக்கமானவர்கள் கிட்டலாம் சொன்னாராம், இப்படி ரெஸ்பான்ஸ் வரும்னு தெரிஞ்சிருந்தா நம்ம இன்னும் ஒர்க் அவுட் பண்ணிருக்கலாமே அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்களோ அவங்களோட பேரெல்லாம் ஆன்லைனில் அப்டேட் பண்ணும் அப்படிங்கிற முடிவையும் எடுத்திருக்காங்க. முக்கிய நிர்வாகிகள் வந்து ஆதரவு தர்றப்போ நோட்டரி பப்ளிக் முன்னிலையில கையெழுத்து வாங்குறத வழக்கமாக வச்சிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, ஃபியூச்சர்ல யாருமே எங்களை மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். மத்திய அரசோட எண்ணமும் ஓ.பி.எஸ் திட்டமும். மத்திய அரசோட எண்ணம், மத்திய அரசை பொறுத்த வரையில தமிழகத்துல அதிமுக ஆட்சிக்கு நாங்க ஒன்றும் எதிரானவங்க இல்லை, ஆனா சசிகலா பொதுச் செயலாளர் பதவியை வச்சிருக்கிறது தான் நாங்க எதிர்க்கிறோம், அதை நாங்க விரும்பலை அப்படிங்கிறது அவங்களோட நிலைப்பாடு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஓ.பி.எஸ் அவர்கள் சசிகலாவோட பதவி தலைக்கு மேல கத்தி இருக்கிறதுக்கு சமம், அது எப்ப வேணா பறிக்கப்படலாம், அப்படி பறிக்கப்படும் போது மத்திய அரசோட ஒத்துழைப்போட நம்ம ஆட்சியையும் கட்சியும் கைப்பற்றலாம் அப்படிங்கிற பிளானோட இருக்காங்க. நெக்ஸ்ட் ஓ.பி.எஸ் அணி போட்டிருக்க திட்டம் ஜெயலலிதா ஸ்டைல்ல பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்கள் நடத்துறது தான். 6 வருஷத்துக்கு முன்னாடி திமுக ஆட்சியில இருந்து அதிமுக ஆட்சி வர்றதுக்கு முக்கியமான காரணமா இருந்ததா கருதப்படுறது ஜெயலலிதா அவர்கள் நடத்தின பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்கள் தான். அதனால அதே ஸ்டைலில் தமிழகத்தை 6 மண்டலங்களா பிரிச்சு, அதாவது சென்னை, மதுரை, கோவை, நெல்லை, திருச்சி, சேலம், இப்படி 6 மண்டலங்கள்லையும் ஜெயலலிதா பாணியிலேயே பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்கள் நடத்துறது மூலியமா நிறைய புது நிர்வாகிகளையும் ஆதரவாளர்களையும் சந்திச்சு நம்ம பக்கம் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது ஓபிஎஸ் தரப்போட திட்டமா இருக்கு. மாவட்ட வாரியான நிர்வாகிகள், கட்சியோட பெரிய பலமே மாவட்ட வாரியா இருக்க நிர்வாகிகள் அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்ட ஓபிஎஸ் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டமா போய் தனித்தனியா கட்சியோட நிர்வாகிகளை சந்திச்சு பேசினா அவங்களோட ஆதரவு நம்மளுக்கு கிடைக்கும், கட்சியை சீக்கிரமா நம்ம பக்கம் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற திட்டத்தை தீட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் அவங்க எக்ஸிக்யூட் பண்ண போற பிளானும் இதுதான். அடுத்ததா பொதுக்குழு உறுப்பினர்கள். சசிகலாவோட பதவி பறிக்கப்படுறப்போ அவங்க யாரெல்லாம் நியமிச்சாங்களோ அது செல்லாம போயிடும். அதே மாதிரி யாரெல்லாம் கட்சியை விட்டு வெளியேற்றினாங்களோ அதுவும் செல்லாம போயிடும். அப்போ கட்சியோட அவைத்தலைவர் அப்படிங்கிற முறையில மதுசூதனன் அவர் கட்சியோட பொதுக்குழுவை கூட்டுவாரு. அப்போ பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் வர்றப்போ சசிகலாவை நம்ம ஏன் எதிர்க்கணும், நம்ம ஏன் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிற விளக்கத்தை அவங்க கிட்ட கொடுக்கலாம், அப்படி அவங்களோட ஆதரவை ஈஸியா பெறலாம் அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பு முடிவெடுத்திருக்காங்க. தேர்தல் ஆணையம் சசிகலாவோட பதவியை குறித்து மார்ச் 10ஆம் தேதிக்குள்ள சசிகலா தரப்பு விளக்கத்தை அளிக்கணும்னு தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் தரப்புக்கிட்டையும் விளக்கத்தை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்காங்க. இந்த கடித போக்குவரத்தெல்லாம் முடிஞ்சோன்னே மார்ச் 25ஆம் தேதிக்குள்ள இந்த பதவியின் சர்ச்சை குறித்து முடிவை வெளியிடலான்னு தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த முடிவை பொறுத்து தான் ஆட்சியும் கட்சியும் தங்களோட கைக்குள்ள வரும் அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே போன்ற நடுநிலையான அரசியல் பதிவுகள் எல்லாம் பார்க்கறதுக்கு Subscribe பண்ணுங்க Vikatan டிவிக்கு. நன்றி.